ஸ்டாலினுக்கு senthil balaji முதலாளி. முதலாளி மேல எப்படி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க முடியும்? அரசுக்கு மிக அதிகமாக அவப்பெயரை ஏற்படுத்தி தரும் அமைச்சராக திரு senthil balaji இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருத்தரை இலாக்கா மாற்றம் செய்வதற்கு கூட ஸ்டாலின் ஏன் தயங்குகிறார்?
இல்லை, என்ன தயக்கமாக இருக்கு? நீங்கள் பிடிஆர் மேலே இவ்வளோ தைரியமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க, அந்த உரிமை அவருக்கு இருக்கு.
senthil balaji தான் மு க ஸ்டாலினுக்கு முதலாளின்னு சொல்றேன். நீங்க என்னங்க நீங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கீங்க?
senthil balaji முதலாளியா ஏன்னு கேட்குறேன்.
பெயருக்கு தான் முதல்வர், உண்மையான முதல்வராக senthil balaji இருக்கிறார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். பிடிஆருக்கு ஸ்டாலின் முதலாளி, ஸ்டாலினுக்கு senthil balaji முதலாளி. முதலாளி மேல எப்படி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க முடியும்? கொங்கு மண்டலத்தை பலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இந்த டாஸ்மாக் இப்ப நம்ம பட்டியலிட்ட விவகாரம் மூலமா தமிழ்நாடு மொத்தமும் காலி ஆகுதே, பரவாயில்லையா? இன்னொரு கணக்கு சொல்றேன். பார்ல ஒரு நாளைக்கு ஆவரேஜ் சேல்ஸ் 50,000 ரூபாய் ஆகுமா? 10 காலையில 12, மதியம் 12ல இருந்து இரவு 10 மணி வரை அபிஷியல் டைம் மட்டும் எடுத்துக்கோ. நான் சொல்றது இந்த திருட்டு சரக்கு விற்கிறது இதெல்லாம் எதுவுமே நான் கொண்டு வரல. வெறும் ஒரு பார், உங்களுக்கு பார் உள்ள என்ன விலைன்றது தெரியும் உங்களுக்கு. இந்த தண்ணி பாட்டில் 25 ரூபா. இது எவ்வளோ வெளியில 10 ரூபா நினைக்கிறது.
நீ 10 ரூபா.
10 ரூபா, 25 ரூபா. அது வெளியில 10 ரூபா விற்கிற சிகரெட்டு 20 ரூபா. வெளியில நம்ம இப்போ ஒரு ஆம்லேட் வந்து 15 ரூபா இருக்கும் இல்லையா? வெளியில 30 ரூபா ஆம்லேட்.